கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் மெத்தனால் கலந்த விஷச்சாராயத்தை குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இன்று காலை வரை 55ஆக உயர்ந்துள்ளது. 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில் இன்று கள்ளச்சாராய மரணம் விவகாரத்தில் தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்த முயன்ற பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா உட்பட நூற்றுக்கணக்கான பாஜகவினரை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளார்கள். இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், கள்ளச்சாராய விற்பனையை தடுக்காமல் 50க்கும் அதிகமான உயிர்களை பலிவாங்கிய திமுக அரசை கண்டித்து தமிழ்நாடு பாஜக சார்பில் தமிழகம் முழுவதும் இன்று ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருச்சி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மதுரை, விருதுநகர், கிருஷ்ணகிரி என பல மாவட்டங்களில் நடந்த ஆர்ப்பாட்டங்களில் மூத்த தலைவர் ஹெச் ராஜா உட்பட நூற்றுக்கணக்கான பாஜக சகோதர சகோதரிகள் தடுத்து நிறுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார்கள். திமுக அரசு நிர்வாக தோல்வியும் கள்ளச்சாராய வியாபாரிகளுடன் திமுகவினருக்கு உள்ள தொடர்பும் பொதுமக்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது என்ற பதட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் பாஜக சகோதர சகோதரிகளை முடக்க பார்க்கிறது. இந்த அடக்குமுறைக்கு தமிழ்நாடு பாஜக அஞ்சப் போவதில்லை. பிற மாவட்டங்களிலும் இன்று மதியமும் மாலையும் கள்ளச்சாராய மரணங்களுக்கு காரணமாக திமுக அரசை கண்டித்து தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும் என அண்ணாமலை தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.